இன்னைக்கு திரு Edapadi palanisamy தன்னுடைய மௌனத்தை கலைச்சிருக்கார் இந்த விஷயத்தில். அவங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்து நிறைய ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவரோட விவரம் தெரியாத நிறைய பேர் சொன்னாங்க. அவங்க பெரிய அளவு சொல்ல திரு CV சண்முகமோ திரு வேலுமணியோ திரு தங்கமணியோ பிஜேபிக்கு எதிராக ஒரு வார்த்தையோட பேசினாருன்னு அவங்களுக்குலாம் தெரியும். கீழே இருக்கக்கூடிய யாரோ 4 பேர் சொல்லிட்டு அப்புறம் மற்றவங்க வந்து இந்த சமூக ஆர்வலர்கள் அரசியல் விமர்சனம் உட்காந்துருப்பாங்க பார்த்தீங்கன்னா, எல்லா டிவிலையும் டெய்லி பேசிட்டு அவங்க வந்து உடைச்சிட்டாங்க உடைச்சான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து திரு ஓபிஎஸ் சொல்லிட்டாரு, திரு EPS சொல்லிட்டாருங்கும் போது பிஜேபியோட ரோல் என்னங்கிறது தெரிஞ்சு நம்ம வந்து பல முறை பார்ப்பாங்க. இவர் தான் அந்த ஏக்நாத் ஷிண்டே, பிஜேபி வந்து கூட்டணி அமைச்சு எப்பயும் பண்ணிடும், இந்த திருதராஷ்டிர ஆலிங்கனம் பண்ணணும், கட்டி அமைச்சு கழுத்து நெரிச்சு, இதெல்லாம் பொய் அப்படிங்கிறத நான் பல காலமாக சொல்லிட்டு வந்திருக்கேன். இதற்கு நிறைய ஆதாரங்களையும் சொல்லிட்டு வந்திருக்கேன். ரொம்ப கம்மியான சீட்டு வச்சிருந்தாலும் ஏக்நாத் ஷிண்டேவை முதலமைச்சராக வச்சிருந்தது பிஜேபி, நிதிஷ்குமார் முதலமைச்சராக வச்சிருந்தது பிஜேபி, மெஹபூபா முப்தி 2.5 வருஷம் முதல்ல இருந்துட்டு கழுத்தறுத்துட்டு அந்தமா போனாங்க, மாயாவதி முதல்ல 2.5 வருஷம் இருந்துட்டு கழுத்தறுத்து அந்தமா போனாங்க, குமாரசாமி 2.5 வருஷம் இருந்துட்டு அவர் கழுத்தறுத்து போனாரு. இவ்வளவும் பண்ணிக்கிட்டு அத்தனை திருப்பி குமாரசாமியை சேர்த்து வச்சிருக்காங்கிற மறந்துடக்கூடாது. உங்களுக்கு புரியுங்களா? அப்படி திருப்பி நிதிஷ்குமாரை சேர்த்து வச்சிருக்காங்க, திருப்பி ஏக்நாத் ஷிண்டே வந்து துணை முதலமைச்சராக வச்சிருக்காங்க. இது நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப வந்து பிஜேபி உண்மையிலே கழுத்தறுக்குதா கட்டி அணைக்குதாங்கிறதுக்கான ஒரு முக்கியமான உதாரணம் திரு Edapadi palanisamy பேசியது. அவர் பேசியது அடிமனதிலிருந்து பேசிய விஷயம் ரொம்ப சரி. ஒரு கட்சியுடைய எதிர்கட்சி, ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர், தமிழ்நாட்டு சட்டமன்றத்துடைய எதிர்கட்சி தலைவர், அவர் வந்து ரொம்ப சரியான விஷயத்தை இன்னைக்கு வெளிப்படையா எல்லா குழப்பங்களுக்கும் பொய் புரளிகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பேசியிருக்கார்.
ஒரு வார்த்தை குறிப்பிட்டீங்க, மௌனம் கலைத்தாருன்னு. ஏன் 8 வருஷமா இந்த விஷயத்துல மௌனமா இருக்கு?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.